மூணாரில் BSNL தொலைத்தொடர்பு சேவை சரியாக கிடைக்காததால் பொதுமக்கள் பெரும் சிரமப்பட்டு வருகின்றனர். மூணார் சைலண்ட் வேலி எஸ்டேட்டில் கடந்த பத்து நாட்களுக்கு மேலாக BSNL network கிடைக்கவில்லை என்று பொதுமக்கள் தெரிவித்துள்ளனர். உடனடியாக தொலைத்தொடர்பு வசதிகளை சரி செய்ய BSNL நிர்வாகம் தயாராக வேண்டும் என்ற கோரிக்கையும் வலுவடைந்துள்ளது. மூணாரிலும் சுற்றியுள்ள எஸ்டேட் பகுதிகளிலும் BSNL தொலைத்தொடர்பு சேவை சரியாக கிடைக்காததால் பொதுமக்கள் பெரும் சிரமப்பட்டு வருகின்றனர். மூணார் டவுன் உட்பட பல எஸ்டேட் பகுதிகளிலும் BSNL network சரியாக கிடைப்பதில்லை. தூர எஸ்டேட் பகுதியான சைலண்ட் வேலியில் கடந்த பத்து நாட்களுக்கு மேலாக BSNL சேவை சரியாக கிடைக்காததால் பொதுமக்கள் பெரும் சிரமப்பட்டு வருகின்றனர். இங்கு BSNL tower உள்ள போதும் இது உபயோகமில்லாமல் உள்ளதாகவும் அவசர கட்டங்களில் தொலைத்தொடர்பு வசதிகள் கிடைப்பதில்லை என்று பஞ்சாயத்து உறுப்பினர் பன்னீர்செல்வம் தெரிவித்துள்ளார்.
சைலண்ட் வேலி எஸ்டேட்டில் நமக்கு வந்து பதினாறாம் தேதி முதல் இன்றைக்கி தேதி இருபத்தி நான்காம் தேதி வரைக்கும் பிஎஸ்என்எல்லோட டவரு நெட்வொர்க்குன்றதே கிடையாது. டவர் வெறும் டவர் மட்டும்தான் இருக்குது, நெட்வொர்க் கிடையாது. இங்கே உள்ள ஆள்களோடைய பிள்ளைகள் குழந்தைங்க எல்லாம் ஹாஸ்டலில் ஆஸ்பத்திரியில் அங்கங்கே படிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ இவங்க இங்கேருந்து கூப்பிட்டு ஒரு ஃபோன் பண்ணி கேட்கணுன்னா பிள்ளைகளுக்கு ஹாஸ்டலில் கூப்பிட்டு கேட்கணும், ஒரு ஆஸ்பத்திரி போகணும். இன்றைக்கி காலையில பார்த்தீங்கன்னா சென்னாய் வந்து மாடை விரட்டிட்டு வருது. அதை ஒருத்தர் பார்க்காரு. பார்த்து ஒரு ஆளுக்கு கூப்பிட்டு சொல்லணும்னா சொல்லக்கூடியதுக்கு ரேஞ்ச் நெட்வொர்க்குன்றதே கிடையாது. இப்போ BSNL tower வந்து ரொம்ப சைலண்ட் வெளியில் இதோட பதினாலு நாளாக செத்து போய் கிடக்கு. டவர் இல்லாத ஒரு பெரிய விஷயத்தை நாங்கள் ரொம்ப வன்மையாக கண்டிக்கிறோம். சர்க்கார் உத்தியோகஸ்தர்கள், BSNL வேலைக்கூடிய அதிகாரிகள் உடனே இடப்பட்டு இதை உடனே இந்த டவருக்குள்ளே ஒரு ஆக்டிவேட் பண்ணி கொடுக்கணும். மக்களுக்கு சேவையான தே தேவைகளை சந்தித்து கொடுக்கணும் அப்படின்றது தான் இந்த நேரத்தில் நாங்கள் சொல்லக்கூடிய ஒரு பதிவாக இருக்குது.
BSNL network கிடைக்காததால் அவசர தேவைகளுக்கு யாரையும் அழைக்க முடிவதில்லை. வெளியிடங்களில் படிக்கக்கூடிய தங்களுடைய குழந்தைகளுக்கு கூட தொடர்பு கொள்ள முடிவதில்லை என்று பெற்றோர்களும் தெரிவித்துள்ளனர்.
வந்து சைலண்ட் வேலி செகண்ட் டிவிஷன்லேருந்து இருக்கிறேன். என்னோட குழந்தை தம்பி வந்து ஹாஸ்டலில் படிக்கிறான் மகன். இது வரைக்கும் பதினோரு நாள் ஆச்சு. நான் வந்து தம்பி என் குழந்தை கூட பேசிட்டு ஒரு நல்ல விஷயமா ஒரு எமர்ஜென்சியோ எதுக்குமே நாங்கள் வந்து கூடாரவலை பக்கம் போய் தான் எங்களுக்கு டவர் கிடைக்கிது. நாங்கள் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறோம். எந்த ஒரு நல்ல எதுவுமே விஷயங்களை வந்து எங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. அதனால தயவு செய்து இந்த டவருக்கு ஏதாவது ஒரு முயற்சி செய்யுங்க.
ஒரு குடியில் இருக்கிற மாதிரி தான் நாங்கள் இருக்கிறோம். இந்த எஸ்டேட்டில் டவர் வந்து கிடைக்கல. என் பிள்ளைகள்லாம், என் பேர பிள்ளைங்க பிள்ளைகள்லாம் தூரத்தில் இருக்கிறாங்க, ஹாஸ்டலில் படிக்கிறாங்க. அங்கே என்ன நடக்குது ஏது நடக்குது எங்களுக்கு தெரியாது. நாங்கள் நேரடியாக போய் பார்க்குற சூழ்நிலையும் எங்களுக்கு இல்லை. ஃபோன் வழியாக தான் நாங்கள் பேசிக்கிருவோம், பார்த்துக்கிருவோம். இது வரைக்கும் அதுக்கு எந்த பதிலும் இல்லை. அதனால இந்த சைலண்ட் வேலிக்கு நெட்வொர்க் வர்றதுக்காக வேண்டி இந்த டவரை வந்து கனெக்ட் பண்ணி கொடுக்கும்படி நாங்கள் உங்கள்கிட்ட எல்லாத்தையும் தாழ்மையாக கேட்டுக்கிறோம்.
எந்த ஒரு அத்தியாவசியத்துக்கு பேசணுனாலும் கூடார போக வேண்டியதாக இருக்குது, டவர் கிடைக்க ரேஞ்சு பிடிக்கிறதுக்கு. அதனால் இந்த டவரை உடனே ஓப்பன் பண்ணி கொடுக்க தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
வனவிலங்கு தாக்குதல் அதிகமாக உள்ள எஸ்டேட் பகுதியில் தேவையான நேரங்களில் வனத்துறைக்கு தகவல் கொடுக்க முடியவில்லை. மட்டுமல்லாது குழந்தைகளின் கல்வி உட்பட இதன் மூலம் பாதிக்கப்பட்டுள்ளது. வேறு தனியார் தொலைத்தொடர்பு வசதிகள் இல்லாததால் மூணாரில் பொதுமக்கள் BSNL நெட்வொர்க்கை மட்டுமே நம்பியுள்ளனர். ஆனாலும் சைலண்ட் வேலி உட்பட உள்ள பல எஸ்டேட் பகுதிகளிலும் BSNL network சரியாக கிடைப்பதில்லை. தொலைத்தொடர்பு வசதிகளை சரி செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி பல்வேறு போராட்டங்கள் மூணார் பகுதியில் நடந்து வரும்போதும் அதிகாரிகள் எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் உள்ளது மூணார் மக்களிடையே கடும் எதிர்ப்புகளுக்கும் காரணமாகியுள்ளது. News bureau, Munnar.